கண் திருஷ்டி நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இந்த திருஷ்டி சுகவீனத்தை ஏற்படுத்துங்க. இதை அறிந்து நம் முன்னோர்கள் சில விஷயங்களை அனுபவமாக உணர்ந்து அதில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கொடுத்துள்ளனர். கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது என்பார்கள். மற்றவர்களுடைய பார்வை நம் மீது விழும்போது ஏற்படும் தோஷங்களால் மனிதர்களுக்கு அதிகமாக நோய் உண்டாகும். மேலும் சிலருக்கு உடலில் ஏதோ ஆற்றல் குறைந்தது போன்ற உணர்வு உண்டாகும். நன்றாக உடை உடுத்தி வெளியே சென்று வருவார்கள். திடீரென காய்ச்சலால் உடல் நல குறைவு ஏற்பட்டுவிடும். இதனை கண் திருஷ்டி என்பார்கள். இந்த கண் திருஷ்டியானது உயிருள்ள பொருட்களுக்கு உயிரற்ற பொருட்களுக்கும் ஏற்படும். சில பெரிய கட்டிடங்கள் இருக்கும் இடங்கள் மற்றும் தெருக்கள், சாலைகளில் உள்ள கார்னர் வீடுகள் போன்றவற்றில் அதிகமான பார்வைகள் விழும்போது தோஷங்கள் ஏற்படும். இதனை தெருக்குத்து என்று சொல்வார்கள். இதுவும் ஒரு வகையான திருஷ்டியே. இவ்விடங்களில் திருஷ்டி பொம்மை அல்லது விநாயகர் அல்லது சூலம் ஆகியவை வைத்து அந்த தீய சக்தியை அந்த பொருட்கள் வாங்கி கொள்ளும் என்பது நம்பிக்கை. கண் திருஷ்டி உள்ளவர்களை வடக்கு முகமாக நிற்க வைக்கவும். பின்பு சிறிது கடுகு, உப்பு, மிளகாய் வற்றல் ஆகியவற்றை இடக்கையில் வைத்து தலை முதல் கால் வரை முன்னும் பின்னுமாக மூன்று முறை தடவ வேண்டும். பின்பு வலப்பக்கமாக மூன்று முறை, இடப்பக்கமாக மூன்று முறையும் சுற்றி அதனை எரியும் நெருப்பில் போட்டுவிட வேண்டும். இதனால் ஏற்பட்டிருக்கும் கண் திருஷ்டி நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.